K S இளமதியின் Paranchudar gnanam, Tiruvannamalai தியானங்கள். Paranchudar gnanam பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் K S Ilamathi மிகச் சிறு பிராயத்திலிருந்தே வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்தித்து அவற்றிலிருந்து நான் என்னை நானே ஆராய்ந்து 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 முயற்சித்து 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 கண்டறிந்த உண்மைகளை ஒரு மௌனத்தின் குரலாக இங்கே இளமதி மிகச் சிறு பிராயத்திலிருந்தே வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்தித்து அவற்றிலிருந்து நான் என்னை நானே ஆராய்ந்து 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 முயற்சித்து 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 கண்டறிந்த உண்மைகளை ஒரு மௌனத்தின் குரலாக இங்கே பதிவு செய்கிறேன். ஏனென்றால் நான் சிந்தித்து இறைவனிடம் கேள்வி எழுப்பி அந்த கேள்விக்கான பதிலை கிடைக்கப்பெறும் பொழுது நான் மௌனத்தில் தான் இருக்கிறேன். அந்த மௌனம் எனக்கு பல வகை பல விஷயங்களில் பல வகைகளில் எனக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கிறது. நான் மிகச்சிறு பிராயத்தில் கடவுளே இல்லை என்று வளர்க்கப்பட்டவன். என் தகப்பனார் ஒரு நாத்திகர். அவர் கடவுளே இல்லை என்று சொல்லி என்னை வளர்த்தார். அந்த ஒரு பீரியடு, அதாவது ஒரு செவன்டி சிக்ஸில் நான் எழுத ஆரம்பித்தேன். நைன்டீன் செவன்டி சிக்ஸில் எழுதியிலிருந்து ஒரு எம் பத்தாண்டுகள், எழுபத்தி ஆறில் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி அஞ்சு வரைக்கும் பத்தாண்டுகளான சிந்தனைகளை எல்லாம் நக்கீரன் பதிப்பகத்தில் நலம் தரும் யோக தத்துவம்னு ஒரு புத்தகமாகவும், மணிவாசகர் பதிப்பகத்தில் தத்துவ yoga வினாவிடை என்ற ஒரு புத்தகமாகவும் வெளியிட்டிருக்கிறேன். யோகாவை நான் தேடி சிந்திப்பதற்கு முன்னதாக yoga என்னை நாடி வந்து எனக்கு அருள்பாலித்த ஒரு அனுபவத்தை நாங்கள் சொல்லணும். ஏன்னா yogam என்பது என்னவென்று கேட்டால் உடலையும் உள்ளத்தையும் இணைக்கக்கூடியது பயிற்சி, அது உடற்பயிற்சி, அது அல்ல, அது இருக்கிறது. அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு yogam இருக்கிறது. அது நம்முடைய ஆன்மாவை பரமாத்மாவோடு ஐக்கியப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி. எனக்கு ஆன்மா இருக்கு இல்லையா, என் ஆன்மா பரமாத்மாவோடு ஐக்கியமாக இருக்கும். அதுதான் சரியான yogam, பெரிய yogam. இது சிற்றின்பம் பேரின்பம் என்பது போல வாழ்க்கையில் ரெண்டு பார்ட் இருக்கு. சிற்றின்பம் உடலால் பெறக்கூடிய இன்பம், இந்த உடலால் அற்று அப்பாற்பட்டு கிடைக்கக்கூடிய இறை இன்பம், இது பேரின்பம். இப்போ சிற்றின்பம் பேரின்பம் ரெண்டு பார்ட்டாக எடுத்துக்கிட்டா எனக்கு வந்து சின்ன வயதில் வந்து எனக்கு இப்பட்ட கடும் சோதனைகள், வேதனைகள், இவற்றிலெல்லாம் இந்த மெய்ப்பொருள் என்னோடு தெரியாது எனக்கு. அப்புறம் நாத்தியன், கடவுள் இல்லை என்ற எண்ணத்தில் வளர்ந்தவன். கடவுள் இல்லை இல்லை என்ற எண்ணத்தில் வளர்ந்தபோது கடவுளை அறியும் பாதை கொண்டு வரப்படுகிறேன். yoga என்னை இழுத்துட்டு வருது. நான் யோகாவுக்குள்ளே போகிறேன், yoga என்னை இழுத்து கொண்டு வருது. ஏன் இந்த புத்தகத்துக்கு இந்த பேர் வச்சு நான் அன்றைக்கு யோகத்தை நான் சிந்தித்திருக்கிறேன். அந்த காலத்தில் யோகாவை நான் சிந்தித்திருந்த காரணத்தினால் அந்த yogam என்று yogam தெரியாது, ஆனால் தத்துவமாக நான் வாழ்ந்திருக்கிறேன்.
yogam என்றால் என்னோட தெரியாது, yoga கலை என்றும் தெரியாது. இந்தியா yoga தோன்றிய நாடு, தமிழகத்தில் திருமூலர் என்ற மகா தெய்வம் அவர் யோகத்தை வளர்த்த நாடு. ஆனால் இங்கே இருக்கிறவருக்கு yoga பற்றி ஏன் தெரியவில்லை? அப்போ நான் என்ன செய்தேன்னா, அந்த யோக சிந்தனையில் இருந்தேன். அதுதான் நல்லா நீ கவனிக்கணும். இது வந்து என்னோட வாழ்க்கை வரலாற்றை நான் சொல்லக்கூடிய ஒரு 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 தொடர். இது இது வெகு நேரத்திற்கு செல்லும், இது தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். பல ஆண்டுகளான தொகுப்பு, என்னை நானே கண்டறிந்து கொண்ட ஒரு தொகுப்பு. எப்படி கண்டறிந்தேன் என்பதை சொல்லும் தொகுப்பு. என்னை கண்டறியும் பொழுது எனக்குள் இன்னொன்றை கண்டறிந்தேன், என்ன கண்டறிந்தேன் என்பதை சொல்லும் ஒரு தொகுப்பு. கடவுளே இல்லை என்று வளர்க்கப்பட்டவன் தான். ஆனால் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று தேடினேன். அது எப்படி வந்தது என்றால் அடிப்படை சிந்தனை. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு வரணும் உங்களுக்குள்ள. இப்போ எனக்கு எப்படி எந்த நிலையில், ஒரு கீழ் நிலையில் இருந்த நான் ஒரு மேல்நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டேன். மேல்நிலைக்குன்னா வசதியா செல்வமா வெளிநாட்டில் இருக்கிறது அப்படிலாம் கிடையாது. நீ வெளிநாட்டு போனால் இப்போ மேல்நிலை நினைக்கிறாங்க, தப்பு. அது அடிமுட்டாள்தனம். மேல்நிலை என்பது இறை நிலைக்கு போகிறது, இறைவனுக்கு அருகாமையில் செல்வது, அதான் மேல்நிலை. அப்போ சின்ன வயசில் நான் சோ சோதனைகள் வந்த பொழுதெல்லாம் ஒரு தேடுதல் இருந்து இருந்தது எனக்குள்ள. என்ன தேடுதல்னா, ஏதோ ஒன்று இருக்கிறது. என்ன இருக்கிறது? அதனுடைய அதனுடைய அந்த நூல், அந்த இன்டர்லீடு இன்டர்லூடுமாங்களே, அதுக்குள்ள ஒரு உயிர்ப்பொருள் ஒரு ஊடுருவி செல்லக்கூடிய விஷயம் என்ன என்று கேட்டால், பொதுவாக நான் இரக்க சிந்தனை கொண்டவனாக இருந்தேன். இரக்கமுள்ளவனாக இருக்க வேண்டும், அவன்தான் மனிதன், அவன்தான் இறை மனிதன் ஆவதற்கான தகுதியுள்ளவன். இதுதான் அடிப்படை விஷயம் ஒரு மனிதனுக்கு. நான் என்ன, இரக்கப்படும் குணம் என்னிடம் நிறைய இருந்தது. அந்த இரக்கம் எதுக்காக எதனால் வந்தது என்றால், ரெண்டு வகையான இரக்கம் இருக்கு. ஒன்று, தனக்குத்தானே இறக்கப்படுது. நான் இப்படி இருக்கனே, நான் இப்படி இருக்கேன், நான் இப்படி இருக்கனே, என்ன நான் சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டேன், வசதி இல்லை, ரொம்ப வேலை வேலை இல்லை, வேலைப்பட்டேன். எங்கள் அப்பா எனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணல, வேலை கூட வாங்கி தரல, என்னை வந்து அப்படியே கசக்கி, அது அதுக்கான சில பின்னணி காரணங்களும் இருக்கிறது. எங்கள் அப்பாவோட மன மனோபாவம் குணநிலை கொஞ்சம் ரொம்ப அரகண்டான ஒரு குணத்தில் இருந்தார். அவர் தான் எதிர்பார்த்தது போல நான் வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார். பள்ளி கல்வியிலே அவர் எதிர்பார்த்த கல்வி எனக்கு இல்லை. என்ன அந்த கல்வி இல்லை. அவர் கல்வியிலே பெரிய அளவில் எதிர்பார்த்தார், இந்த அறிவை பெரிதாக எதிர்பார்த்தார். அந்த அறிவு என்னிடம் இல்லை. அப்பா எதிர்பார்த்த எதிர்பார்த்த அறிவு என்னிடம் இல்லாத காரணத்தால் என்னை புறந்தள்ளி விட்டார். அப்படி தள்ளிட்டார். அப்போ என்னன்னா, அப்போது ஒரு எனக்கு வந்து எயிட் நைன்த் ஏஜ், எப்பொழுது எயிட் அண்ட் நைன்த் ஏஜில் எனக்கு அறிவில்லை என்று எங்கள் அப்பா என்னை தள்ளினாரோ, கல்வி தகுதி இல்லை என்று தள்ளினாரோ, அன்றைக்கு நான் கையில் பேனாவை எடுத்தேன். அன்றைக்கு நான் என் கையில் பேனாவை எடுத்து எழுத ஆரம்பித்தேன். எனக்கு நானே ஏதோ ஒன்று எழுதுகிறேன். எப்படி எழுதுகிறேன் என்று தெரியவில்லை. ஒரு அனுதாபம், ஏதோ ஒரு அனுதாபம், மற்றவர்களை பார்த்து இரக்கப்படும் ஒரு குணம், மற்றவர்களை பார்த்து அனுதாபப்படும் ஒரு குணம், மற்றவர்களுக்காக வருந்தும் ஒரு குணம் எனக்குள்ளே ஒரு அதை பற்றி அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதை எனக்குள்ளே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற என்ற எண்ணத்தின் தாக்கத்தில் எழுத ஆரம்பித்தேன். அப்படி எழுதியவை எனக்குள்ளிருந்து பெருக ஆரம்பித்தது. எங்கள் அப்பா ஒதுக்கிட்டாரு, அதை விடுங்க. அதன் பிறகு நான் ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண்டு வாக்கிலே நான் முதன் முதலாக ஒரு நோட் புக் போட்டு எழுத ஆரம்பிக்கிறேன். அப்போ எழுதும் பொழுது நான் எப்பொழுது மௌனத்திற்கு சென்றேன் என்பதற்கு உங்களுக்கு சொல்றேன். எப்பொழுது எனக்கு மௌன விரதம் துவங்கியது என்று. இந்த இந்த சப்ஜெக்ட் வந்து என் மௌன விரதத்தை பற்றி. இதை தொடர்ந்து தான் நான் பல ஆண்டுகளாக மௌனத்திலிருந்து அந்த மௌனத்தின் பொழுது கிடைத்த அந்த மலர் அரும்புகளை, மொட்டுகளை, மலர்ந்த மலர்களை எல்லாம் உங்களிடம் தொகுத்து தொகுத்து கதம்ப மாலை போல் உங்களுக்கு வழங்கவிருக்கிறேன். இதில் எல்லா வகையான விஷயங்களும் வரும். வாழ்க்கை, இன்ப துன்பம், சுகபோகம் எல்லாமே இதில் இருக்கும். புகழ், தோல்வி, வெற்றி எல்லாம் இருக்கும். அப்போது நான் எப்படி அதை எழுபத்தி ஆறில் இந்த முதல் gnanam எனக்கு ஏற்பட்டது, எப்படி வந்தது என்று கேட்டால், இப்போ நான் வந்து கடவுள் ஒன்று இருக்கா அப்படின்னு யோசனை வந்தது. சரி, கடவுள் இருக்கலாம். சரி, கடவுள்கிட்ட ஏதாவது கேட்டு பார்ப்போமே. எங்கள் அப்பா கடவுள் இல்லைன்னு சொல்லிவிட்டார். ஃப்ரேமில் சுத்தமாக கடவுள் இல்லை. என் மைண்டுக்குள்ள எது கிடையாது. வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, படம் இருக்கக்கூடாது, கோயில் போகக்கூடாது. இது எங்கள் அப்பாவோட கண்டிஷன். அவர் நாத்திகர். அந்த நிலையில் என்னை கொண்டு வைத்திருந்தார். அந்த நிலையிலிருந்து நான் வெளிவருகிறேன். சுய சிந்தனையில் வெளிவருகிறேன். அப்பா சொன்ன சிந்தனையால் இல்லை என்று வளர்ந்தவன் சுயமாக எனக்கென்று ஒரு அறிவு இருக்கு. அந்த அறிவு என்னை வெளியே கொண்டு வருகிறது. எப்போ என்னைய எனக்கு கல்விக்குரிய அறிவு இல்லை என்று தள்ளினாரோ அப்பொழுது என் அறிவு வேலை செய்ய துவங்கிவிட்டது. அன்றைக்கு என்னோட அறிவு எனக்குள்ளது வேலை செய்ய துவங்கிவிட்டது. கல்வி அறிவு ஒரு அறிவு அல்ல. சுய அறிவு, ஞான அறிவு, அனுபவ அறிவு, க அனுபவ அறிவு தான் வாழ்க்கை அறிவு தான் உலகத்தில் பெரிய கல்வி என்பதை எனக்குள்ளே எனக்கு உணர்த்தி இன்னொரு அறிவு எனக்குள்ளே என்னை கொண்டு வருது. அதில் வந்து பிரிஞ்ச போது எங்கள் அப்பா என்னை ஒதுக்கிற நேரத்தில் நான் அப்படி வரேன், சுயமாக சிந்திக்க வருகிறேன். சுயமாக சிந்திக்கும் பொழுது நான் எப்படி வருகிறேன் என்றால், கடவுள் ஒன்று இருக்கிறதா, அது இருந்தால் அந்த கடவுளிடம் நாம் கேட்போமே. கடவுள் கேட்டதை கொடுப்பாருங்க. நாங்கள் எல்லாரும் கடவுள் கும்பிட்றாங்க. எதுக்கு கும்பிட்றாங்க? ஏதோ கேட்குறாங்க, ஏதோ கேட்குறாங்க. அது கேட்கறதுக்காக கடவுள் கும்பிட்றாங்க. சரி, நம்மளும் கேட்போமே அப்படின்னு கடவுளை கும்பிட ஆரம்பித்தேன். அப்படி கடவுளை நான் கும்பிட ஆரம்பித்த காலத்தில் என்ன எப்படி எனக்கு அந்த இது வந்ததுன்னா, நான் எனக்கு பல விதமான தேவைகள் இருந்தது. அப்போ நான் படிப்பு வேணும், எனக்கு படிக்க ஸ்கூலுக்கு வேண்டிய நல்ல பேக்ஸு, புக்ஸு, இந்த மாதிரி நல்ல நல்ல இந்த காஸ்ட் காஸ்டியூம்ஸ் வேணும். இப்படிலாம் எனக்குள்ள சில லக்ஸுரியான ஆசைகள் அதெல்லாம் நல்லபடியாக இருந்தது. அதெல்லாம் நிறைய கேட்டு நான் எப்படி படிக்கணும், என்ன ஆகணும், இப்படியெல்லாம் எங்கள் அப்பா என்னைய வந்து ஒரு வழக்குரைஞராக்க வேணும்னு நினைத்தார். ஏன்னா வக்கீல் வாதத்திறமை எனக்கு சின்ன வயதில் இருந்தது, மிகச்சிறிய வயதிலே வாதத்திறமை இருந்தது, பேச்சு திறமை இருந்த காரணத்தினால் இவனை ஒரு வக்கீலாக்குவது சரியாக இருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பா பிளான் பண்ணார். எங்கள் அப்பா பிளான் பண்ண ரெண்டுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒன்று, என்னுடைய மூத்த சகோதரர் அவரை வந்து ஒரு டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணார். ஆனால் அவர் டாக்டராக முடியவில்லை. என்னை வக்கீலாக வேண்டும் என்று முயற்சித்தார், விரும்பினார், அதுவும் நடக்கவில்லை. கல்வி தகுதி இல்லை என்று எட்டு ஒன்பது வயதிலே தள்ளினார். அதன் பிறகு நான் தொடர்ந்து படிக்கிறேன். முதல் சான்ஸ் கொடுத்தாரு, அதில் அதில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், அதில் என்னை ஒதுக்கிட்டார். ஆனால் தொடர்ந்து படிக்கிறேன். படிக்கும்போது அடுத்த கட்டமாக நீ வக்கீலாக வேண்டும் என்று எதிர்பார்த்தார்.
வக்கீலாவதற்கு என்னை எதிர்பார்த்தார். அந்த வக்கீலாவதற்காக நான் படித்த பொழுது அதற்கான தகுதியும் இழந்து விட்டேன். காலேஜில் ஃபெயிலியர் ஆகிட்டேன், ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸில் ஃபெயிலியர் ஆகிட்டேன். அப்போ அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா ஏற்கனவே எட்டு வயதில் நான் தகுதி இல்லவன் தகுதி இல்லாதவன் ஆகிட்டேன் அப்படின்னு, கல்வி அறிவு இல்லாத கல்வி அறிவு இல்லாதவன் ஒதுக்கப்பட்டேன். ஒரு சான்ஸ் கொடுத்தாரு, மறுபடியும் படித்தேன். அப்போ எட்டு அங்கிட்டு பத்து பதினெட்டு கரெக்டாக பதினெட்டாவது வயசில் கம்ப்ளீட்டாக பியூசி ப்ரீ ஃபெயிலியர் ஆனவனு கம்ப்ளீட்டாக எதுக்குமே தகுதி இல்லை, இவன் இந்த உலகத்திலே எந்த வகைக்கும் தகுதி இல்லாதவன் உதவாக்கரைன்னு ஒதுக்கிட்டார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா ஒதுக்கிய காலத்தில் தான் நான் மிகுந்த விதிர்விரித்து போனேன். அப்போ வந்து என்ன காரணம், இந்த கல்வி அறிவு எனக்கு இல்லை, அப்போ வேறு எதுவுமே இல்லையா? இப்போது ஆற்றுல கடலில் தத்தளிச்சுட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு துடுப்பு ஒரு துடுப்பு கிடைச்சி அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறணும், அவ்வளோதானே. எங்கள் அப்பா என்னை தள்ளி விட்டார். போட்டுக்கு போகிறோம், போட்லேருந்து என்னை தள்ளி விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணம் தள்ளி விட்டார். நான் என்ன செய்வேன், தத்தளிக்கிறேன். தத்தளிக்கும் போது ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன். அப்போ ஒரு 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 கட்டை கிடைக்குது, துடுப்பு கட்டை. அந்த கட்டையை பிடிச்சேன். அது என்னவென்று கேட்டால் அதுதான் திருப்புமுனை. அப்போ என்னன்னா, நான் எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்டுக்கொண்டிருந்தேன்ல, கேட்டுக்கொண்டே இருந்த பொழுது அதெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. என்னடா இப்படி ஒன்றுமே கிடைக்கலையே கேட்கல, பேசிக்கிட்டே இருக்கே. கடவுள்னு ஒரு உருவத்தை கடவுள் இருக்குங்கிறாங்க. கோயில் போகிறேன், எங்கள் அம்மா கோயிலுக்கு போவாங்க, பக்தி இருக்கு. எங்கள் அப்பா பக்தி இல்லை, பட் எங்கள் அம்மாவுக்கு பக்தி இருக்குது. அவங்க கோயிலுக்கு போவாங்க வருவாங்க. எங்கள் அம்மா வந்து என்னடா என்னப்பா சாமிகிட்ட அதை கேளு, இதுக்கு அறிவு கேளு, படிப்பு கேளு, பணத்தை கேளு, இதை சொல்லுவாங்க. அம்மா படிப்பு கேளு, பணத்தை கேளு, பேர் கேளு, புகழ், இதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. சரி கேட்டால் கிடைக்கும், நானும் கேட்டுட்ருக்கேன், கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். கடவுள்னு நான் உருவத்தை நினச்சிட்டு கேட்டுருக்கேன். கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது கேட்டிருக்கேன். இந்த நேரம் என்ன நடக்குதுன்னா, நான் கடவுள்கிட்ட கண்ணை மூடி விஷயத்தை கேட்டிருக்கேன். அப்போ தெருவில் ஒரு ஒரு பையன் அழுகிற சமயம், ஒரு மாலை பொழுது ஒரு பையனை வந்து அவன் அப்பா போட்டு அட்டி வந்து அடிக்கிறார், மிதிக்கிறார், உதைக்கிறார். அவன் அழுகுறான். அந்த பையன் பேர் சடையாண்டி பேர், பேர் ஞாபகம் இருக்கிற சடையாண்டி அந்த பையன் பேர். அவங்க அப்பா வந்து முடியல நிறைய வளர்த்து நம்ம கெடா மீசை வச்சு பயங்கர குடிக்காரர், லிக்கர் அடிக்ட். அவர் என்ன பண்றாரு, பையனை இழுத்து போட்டு தெருவில் போட்டு அடிக்கிறார். பெத்த மகனை சுற்றி மக்கள் வேலை பார்க்குறாங்க, எவனும் கிட்டத்தட்ட நான் பெத்த மகனை அடிக்கிறேன், எவனுக்கு கூடாதுன்னு சொல்லி பையனை போட்டு மிதிக்கிறாரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, கத்துறாங்க. அதனால எங்கேயும் போக முடியல, பெரிய கொடுமை. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் லாக்கப்பில் போட்டு போலீஸ் அடிச்சா இருக்குமா, அதுபோல் ஒரு பெற்ற தகப்பன் தன் மகனை அடிக்கிறான். நான் பார்க்குறேன், அழுதா போடுறேன், அப்போ வேதனைப்படுறேன். அப்போ என்னடா நம்ம எனக்கு ஏதோ வசதி வேணும்னு கேட்டிருக்கோமே, ஆனால் உலகத்தை கண்ணுக்கு முன்னால் ஒரு கொடுமை நடக்குது. இந்த கொடுமைக்கு என்ன முடிவு? இந்த கொடுமை எப்படி தீரும்? ஏனுக்கு இவனுக்கு என் அப்பாவும் அடிக்கிறார், தாங்க முடியல. என்ன எங்கள் அப்பா ஏற்கனவே அடிக்கலை, எங்கள் அப்பா என்ன அடிக்கலை, பட் நெக்லெக்ட் பண்ணிட்டார், ஒதுக்கிட்டார். அதுவே நான் தாங்க முடியல. ஆனால் ஒரு அக தகப்பனை குடிச்சு போட்டு நிதானம் இல்லாத மகனை போட்டு அடிக்க நடு ரோட்டில் தெருவில் போட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னால் போட்டு அடிக்கிறாரு, மிதிக்கிறார், வந்த உத வைக்கிறார். சடையாண்டி அந்த பையன் பேர்.
அப்புறம் யாரோ வந்து கலைச்சி விட்டாங்க அப்படின்னாங்க. எங்கள் அம்மாலாம் கத்தம் போட்டு சொன்னாங்க. ரைட் நைட்டு ஏழரை மணி நான் இங்கே வந்து கடவுள்கிட்ட கேட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கிற நேரம், ப்ரேயர் வைக்கிற நேரம் வெளில நடக்குது. அப்போ பார்க்குறது ஏன் இப்படி இந்த பையன் நடக்குது, இந்த கொடுமை ஏன் நடக்குது, இந்த பையன் இப்படி அழுகிறான், ஏன் உங்கள் அப்பா அடிக்கிறது, யாருமே கேட்பார் இல்லையா, அவன் அப்பா தட்டி கேட்கற இல்லையா, அந்த பையன் என்ன பண்ணான் அதை கேட்பார். யாருமே ஒன்றுமே கேட்கல. அப்படியே அவனை விட்டாங்க. அவன் அப்பா ரொம்ப போயிட்டான், பையன் ஓடி போயிட்டான், தெருவில் கலந்து போயிட்டாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன், என்னடா இந்த பையனுக்கு இப்படி ஒரு சோதனை, இப்படி இப்போ இவன் கஷ்டம், இப்படி இவன் இந்த பிரச்சனை பெருசாகிடுச்சு. வேறு நான் எனக்கு வேலை வேணும், படிப்பு வேணும், அது வேணும், இது வேணும், ட்ரெஸ் வேணும், அது வேணும் கேட்டுக்கிறது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. சுவிட்சு போயுமே இதுக்கு போய் அதை கேட்டுட்டு அங்கே ஒரு கண்ணு முன்னாடி ஒரு அடித்து உதச்சிருக்கான், அழுதுட்டு இருக்கான். வாழ்க்கை அவன் எங்கே போய் கேட்பான், கடவுளே இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கக்கூடாது, மற்றவர்கள் படக்கூடிய வேதனைகளை என்னால் தாங்க முடியவில்லை, இந்த வேதனைகளுக்கு ஒரு தீர்வு வேண்டும், இந்த துன்பங்கள் ஏன் வருகிறது, இந்த துன்பங்களுக்கு தீர்வு என்ன, இதுதான் நான் கேள்வி கேட்டேன். இப்படி என்றைக்கு கேட்டேனோ அப்படி கேட்ட பொழுது நான் இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நான் கேட்டுக்கொண்டே இருந்த பொழுது ஒரு குரல் கேட்கிறது, பதில் குரல். அந்த பதில் குரலை நான் பதிவு செய்தேன். பதிவு செய்த பொழுது நான் வாய் மூடிவிட்டேன். நான் வாயை மூடிட்டேன். வாயை திறந்து பேசிட்டு இருக்கேன், ஒரு பதில் கிடைக்கிறது உள்ளிருந்து, வெளியே பேசலை. அந்த குரல் கேட்ட பிறகு இதே பேசிய வாய் அப்படி மௌனமாகிவிட்டது. மௌனமாகிவிட்ட பொழுது ஒரு குரல் கேட்கிறது, இறைக்குரல். அந்த குரல் மற்றவர்களுக்கு அனுதாபப்பட்ட பொழுதுனால வந்தது. அனுதாபப்பட்ட ஒரே காரணத்தினால் தான் அந்த குரல் கேட்டது எனக்கு. அப்பொழுது நான் ஒரு எழுதுகோள் கையில் இருந்துச்சு, அந்த நோட்டில் ஒரு டேட் போட்டு எழுத ஆரம்பிச்சு. அப்படி எழுதி ஆர எழுத ஆரம்பித்த பொழுது நான் முதல்ல எழுதின மகா வாக்கியமாக எழுதுகிறேன். அது இப்போ எனக்கு பல எனக்கு ஏதாவது என் ஆசைகளை கேட்டு இறைவனிடம் பேசிக்கொண்டே இருக்கிறேன், பேசிக்கொண்டே இருந்தேன். அப்பொழுது தெருவிலே ஒரு அநீதி நடக்க கண்டேன், ஒரு கொடுமை நடக்க கண்டேன், மற்றவர்கள் துன்பம் நேர்வதை கண்டேன். அதை கண்ட பிறகு என்னுடைய தேவைகளை விட்டு விட்டேன். இதுபோல எத்தனையோ கொடுமை நடக்கிறது, இந்த கொடுமைகள் தீர வேண்டும், இதற்கு என்ன செய்வது, இப்படிப்பட்ட கொடுமைகள் ஏன் நடக்கிறது, இந்த கொடுமைகளுக்கு தீர்வு என்ன என்று இறைவன் கேட்ட பொழுது இறைவன் சில விஷயங்களை சொன்னார். அவற்றை எழுத ஆரம்பித்தேன். அன்றைக்கு எழுதியவை இன்றைக்கு ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து இவற்றை நான் எழுத ஆரம்பித்து அது இந்த உலகத்திற்கு இன்றைக்கு கொடுக்க வேண்டும். இந்த யூடியூப் என்ற கருவி எனக்கு கிடைத்திருக்கிறது. இது பெரிய ஒரு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு செல்வதற்கான ஒரு படகு பயணத்துக்குரிய ஒரு பரிசல் போல எனக்கு உதவிகரமாக இருக்கிறது. ஆகையினால் நான் அவ்வாறு உலகத்திற்காக இரக்கப்பட்டு, பிறருக்காக கவலைப்பட்டு, வேதனைப்பட்டு சேகரித்து தொகுத்த என்னுடைய குறிப்புகளை அந்த மௌனத்தில் நான் கேட்டுக்கொண்ட பொழுது இந்த குரல்களை எல்லாம் அதெல்லாம் வார்த்தைகளாக்கி இப்பொழுது உங்களை பேசுகிறேன். இதுதான் மௌனத்தின் குரல் என்று இதற்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறேன். இந்த மௌனத்தின் குரல் என்ற பெயர் வைத்ததற்கு காரணம், எனக்கு ஏற்கனவே இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் பொழுது நான் கேள்வி கேட்டதும் மௌனத்தில் தான், பதில் கிடைத்தது மௌனத்தில் தான். அந்த மௌனத்தை எல்லாம் சேகரித்து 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 தொகுத்து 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 அவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து கொண்டு வந்த காரணத்தினால் அந்த குறிப்புகளை எல்லாம் எடுத்து இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறேன். அதுதான் இப்போ அந்த மௌனத்தின் குறிப்புகளை இன்றைக்கு மீண்டும் குரல் வடிவாக்கி கொடுத்திருக்கிறேன், வேறொன்றும் இல்லை. அதாவது இப்போ ஒரு இப்போ அறுவடை நடக்கிறது, நெல் ஸ்டாக் வச்சுக்கிறாங்க, நெல் மூடையெல்லாம் ஸ்டாக் வைக்கிறாங்க அறுவடை. அந்த அறுவடை பண்ணிய நெல்லெல்லாம் எடுத்து ஸ்டாக் வச்சுருக்காங்க. அதை ஒன்றா எடுத்து அரிசியாக்கி அதை உலகத்திற்கு கொடுக்கிறார்கள். இதுதான் இதில் இருக்கிற பேசிக்கல் கான்செப்ட். நான் குறிப்புகளை எல்லாம் மௌனத்தில் கிடைத்த குறிப்புகளை எல்லாம் இன்றைக்கு குரலாக்கி தருகிறேன். இதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இது மௌனத்தில் வந்த, இது மௌனத்தோடு இருந்து மௌனமாக போவதே என்ன அர்த்தம் இருக்கிறது, என்ன பலன் இருக்கிறது? இப்பொழுது நான் இறைவனிடம் தியானிக்கிறேன். காடுகளிலும் மலைகளிலும் சென்று தவம் இருக்கிறார்கள். அப்படி தவம் இருக்கும்பொழுது இறைவன் சில குறிப்புகளை ஞானத்தை கொடுக்கிறான். அதை உலகத்துக்கு தருவதானே கடமை. அதை உலகத்துக்கு தராமல் நான் ஊருக்குள்ளும் இல்லாமல் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தனித்து சென்று விட்டால், காடுகளுக்கு காடுகளிலே இருந்து விட்டால் அந்த கருத்துக்கள் என்ன ஆகும்? அந்த கருத்துக்கள் மக்கி மண்ணாகி போகாதா, வீணாகி போகாதா? இந்த உலகத்துக்கான சுபிட்சம். ஒரு சாவி இருக்கு, ஒரு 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 சாவி. அந்த சாவியை கொடுக்காம போனால் அந்த சாவி யார் எப்படி திறக்கிறது? ஒரு வீட்டுக்கு ஏதாவது சாவி விட்டுறது இருக்கு, அந்த சாவி கொண்டு அவன் எங்கேயோ போயிட்டான்னா அந்த சாவி வச்சு எப்படி வீடை எப்படி திறக்கிறது? அண்டா காக்குசும் அருள் காப்புக்கும் திறந்துடுச்சே என்று ஒரு பழமொழி ஒரு திரைப்படத்தில் வந்துச்சு. அந்த மந்திரத்தை சொன்னால் அது திறக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட மந்திரத்தை சொல்லுவதற்கு ஒரு வேண்டும். அந்த மந்திரத்தை ஒருவன் இன்னொருக்கு சொல்லித்தர வேண்டும். அந்த மந்திரம் அவங்களோட போய் விட்டால் எப்படி திறக்கும் அந்த குகை? எனவே வாழ்க்கையின் சாவியை திறப்பு, வாழ்க்கை என்ற மர்மமிக்க அந்த கதவின் சாவியை திறப்பதற்கான ஞானத்தை மந்திரத்தை எனக்கு இறைவன் கொடுத்தவற்றை மௌனத்தில் கொடுத்ததை மௌனத்திலிருந்து எடுத்து குரலாக்கி தருகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு சொல்லி அருளுங்கள். இவற்றை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள், எப்படி இவற்றை கடைப்பிடிக்கிறீர்கள் என்பது உங்கள் பாடு. இதிலே இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சொல்லி அந்த அடுத்த சொல்லி இந்த இந்த காணொலியை நிறைவு செய்ய காத்திருக்கிறேன். நான் ஆரம்பத்திலே கற்றுக்கொண்ட விஷயத்தை இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னன்னு கேட்டால், எனக்கு தோன்றிய முதல் gnanam என்னவென்றால், எல்லாரும் கண்ணில் பார்க்குறேன் பார்க்குறேன் டெத்து ஊரில் போய் எங்கள் தெரு வழியாக டெத்து ஊரில் வருது, போனோம் போகிறாங்க, போனவொடனே தண்ணி எடுத்து வாசலில் ஊற்றுவாங்க. நான் சின்ன பையன், ரொம்ப சின்ன வயசு, தண்ணி ஊற்றி எதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க தெரியாது எனக்கு. பாடி எடுத்து உடனே வெளியே தண்ணி ஊற்றுவாங்க. அந்த வீட்டில் எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க. பெண்கள் தெருமுனையோட நின்று கதறி தலையை வச்சுட்டு அழுவோடணும். இந்த மரணம் எவ்வளோ ஒரு துன்பமாக இருக்கிறது. அது என்னை ரொம்ப திங்க் பண்ண வச்சு. ரமணருக்கு எப்படி இந்த மரணம், அப்பாவோட மரணம் திங்க் பண்ண வச்சோ, அதுபோல் மற்றவர்கள் மரணம் என்னை மிக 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 பாதித்தது. மிகவும் சோதனைப்பட்டேன், வேதனைப்பட்டேன். அப்போது அந்த பார்க்குறேன் எதனால் இந்த மரணம் வந்துச்சு, இந்த உடல் உயிருக்கு இந்த உயிரை விட்டு போகிற வரை என்ன நடக்குது. ரமணர் சிந்திச்சார், அதுபோல் நானும் சிந்தித்தேன். அப்படின்ற பொழுது ஒரு விஷயம் கிடைத்தது, நாம் எல்லாருக்கும் இந்த மரணம் நிச்சயம் என்று ஆகிவிட்டது. அப்போ எல்லோருமே இறக்கத்தான் வாழ்கிறோம், இறப்பதற்குத்தான் விரும்புகிறோம். அதை பல பேர் விரும்புறதில்லை. ஆனால் மெய்ப்பொருளை அறிந்தவர்கள் எல்லோரும் இறக்கிறோம் தெரிஞ்சவர்கள் அந்த இவர் இறப்பின் மேலே விருப்பம் வந்துவிடுகிறது. நம்ம இறக்க போகிறோம் அப்படின்னா அது ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடு, அது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், அது ஒரு ஃபைனல், ஓகே, அது ஒரு ஜஸ்டிஃபிகேஷன், அதுதான் இதுதான் வாழ்க்கை. அப்போ அக்செப்டன்ஸ், இறப்பு என்பது உண்டு அப்படின்னு முதல்ல அண்டர்லைன் பண்ணிட்டேன். அதன் பிறகு இருக்கு அது இறக்கும் நாள் வரை வாழ தலைப்படும், வாழ்வதற்கு போராடுகிறோம். இது நெக்ஸ்ட் பாயிண்ட். இறக்கும் வரை வாழ்வதற்கு போராடுகிறோம். அப்படி போராடி கொண்டிருந்ததுதான் என் வாழ்க்கையாக இருக்கிறது. அந்த வாழ்க்கை போராடுவதில் இன்னொரு விஷயம், நாம் பிரச்சனை வருது, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை நாமளே பார்க்குறோம். இப்போ எதிர்காலத்தில் இந்த விஷயம் எப்படி போகும் என்ன ஆகும் தெரியாது. ஒரு விஷயம் வரும், ஒரு சம்பவம் வரும், வேலை விஷயமா இருக்கட்டும் அல்லது க love விஷயமா இருக்கட்டும், கல்யாண விஷயமா இருக்கட்டும், ஒன்று புதுசாக புது விஷயம் நமக்கு வருது. இது எங்கே போய் என்ன ஆக முடியும்? அப்போ என்ன பண்ணுறோம், நம்மளோட அறிவுக்கு நிறைய போராடி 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 வழியை பார்க்குறோம். அங்கே நடுக்க ஸ்டெப்பெல்லாம் ஃபெயிலியர் ஆகுது. நான் என்னோட லைஃப் history பார்க்குறது ஜானியார்னா முளைச்சருக்குன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு என்ன ஜானியார்னா முளம் இல்லை, பத்து அடி இல்லை, நூறு அடி இல்லை, ஆயிரம் இல்லை, சறுக்கிக்கொண்டே இருக்கு, சறுக்கிக்கொண்டே தான் இருக்குது. மேலே ஏறினதா சத்தமே இல்லை. ஏன்னா எல்லாமே கீழே போயிட்டே இருக்குது. இப்படித்தான் எனக்கு வந்தது. அப்போ என்னென்னா எல்லாம் இது நாம தே தேடி தேடி போராடி கடைசியில் முடியாத விஷயம் என்ன பண்ணுறோம், கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடும். டோட்டல் இந்தப்பா என்னால் முடியல. இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். இதை நம்ம பின்னால் இவ்வளோ காலத்தை இழைச்சிட்டு கடைசி நேரத்தில் சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரங்க மாதிரி கடைசி நேரத்தில் கடவுள் காலை பிடிச்சி கதறாம ஆரம்பத்திலேயே என்ன வினை எதுக்கும் எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது என்ற உண்மை எனக்கு. ஒரு பிரச்சனை வருது, ஒரு துன்பம் வருது, சோதனை வருது, இன்பம் வருது, எல்லாத்துக்கும் பின்னணி இது ஒரு காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. ஒரு நெருப்பு எரியுது, புகை புகையுதுன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது என்ற விஷயம் சைவ சித்தாந்தத்தில் இருக்குது. ஆனால் அன்றைக்கு எனக்கு இது வந்து விட்டது. சைவ சித்தாந்தத்தில் அது இருக்குது. பட் எனக்கு என்னென்னா அந்த நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிற ஒரு பெரிய gnanam எனக்கு அன்னைக்கே ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஏன் இப்படி நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு நினைச்ச பொழுது ஒரு காரணம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டேன். அந்த காரணம் என்பது என்ன, இதை கண்டுபிடிப்பதுதான் வாழ்க்கை. இதை நம்ம கண்டுபிடிச்சி தீர்றதுக்குள்ள வாழ்க்கை ஓடி போயிடும். ஆகையினால் அந்த காரணத்தை கண்டுபிடிக்க முடியாமல் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடும். கடவுளே எனக்கு என்னத்தினால் இப்படி வந்துச்சு, திடீர்னு ஒரு நஷ்டம் வரும், திடீர்னு கெட்ட பேர் வரும், திடீர்னு ஒருத்தர் வம்புக்கு வருவான், என்னென்னமோ நடக்கும். இதெல்லாம் அப்படி கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு எனக்கு தெரியல, டோட்டல்லி சரண்டர் அப்படின்னு கடவுள்கிட்ட முழுக்க முழுக்க இருந்தால் ஆட்டோமேட்டிக் இறைவன் நமக்கு வழி கொடுப்பான் என்பது எனக்கு நம்பிக்கை அனுபவபூர்வமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்தது. அப்படி வந்து கொண்டிருந்த பொழுது அப்படியாக இந்த வாழ்க்கையில் நாம் எத் எதனால் வந்தது என்று தெரியாமல் போராடுகிறோம். எதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்ற உண்மை தெரிந்துவிட வேண்டும். பிறகு மரணம் என்பது எந்த கனவும் வரும். இது எனக்கு ஒரு பெரிய முக்கியமான விஷயம் நான் கிடைச்சதில்ல. மரணம் நூறு வயசு மனிதன் சொல்கிறாங்க. ஆனால் நூறு வயசு இல்லாமல் சார், ஒரு தொண்ணூறுல சாரா, ஒரு எண்பது சாரா, ஒரு எழுபது சாராரு, ஒரு அம்மா அறுபது சாருது, ஒருத்தர் ஐம்பது சாரா, ஒரு அம்மா நாற்பது சாராங்க, ஒரு ஐயா முப்பது சாராரு, ஒரு அம்மா இருபது. யார் யார் எப்படி சாராங்க? என்ன ஒரு பஸ்ஸில் போகிறாங்க, பஸ்ஸு ட்ரா ஆக்சிடென்ட் ஆகுது, பஸ்ஸில் போகிற வயசானவங்க, மிடில் குழந்தைகள் எல்லாரும் ஆக்சிடென்ட்டில் போகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஏன் இப்படி வரணும், இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது என்ற மிகப்பெரிய கேள்வி எனக்குள்ளே மிகப்பெரிய அஜை ஒரு அரிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இதெல்லாமே சேர்ந்து தேடுதல் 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 தேடல் எனக்கு கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த தேடுதலில் நான் தேடி தேடி எடுத்த முயற்சிகளை நல்லா கவனிக்கணும். தேடி தேடி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நான் சாமியார்னா முளைஞ்சிருக்கேன் இல்லையா, அன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட பத்தாண்டு, இருபது ஆண்டு, முப்பது ஆண்டு, நாற்பது ஆண்டு, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்து எனக்கு சறுக்கி கொண்டிருந்தது. எங்கே வரைக்கும் போய் இன்றைய வரைக்கும் சறுக்கி கொண்டிருக்கிறது. நான் கீழே போய்கொண்டே இருக்கிறேன். ஆனால் என்னவென்று கேட்டால் நீங்கள் அதிர்ச்சியடையார்கள். நான் எவ்வளவு தூரத்துக்கு கீழே போய்கொண்டே இருக்கிறேனோ, சறுக்கிக் கொண்டே இருக்கிறேனோ, அவ்வளவு தூரத்துக்கு என் எண்ணம், என் உள்ளம், என் என் நோக்கம், என் என் கருத்துக்கள், எனது கனவுகள் மேல் நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. எவ்வளோ கீழே டவுனில் போயிட்டு இருக்கணும் அவ்வளோ தூரத்துக்கு எண்ணங்கள் மேல் நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இங்கே நான் கீழே போகிறதாக இல்லை. நான் அனுபவம், அதாவது தோல்விகள், கசப்புகள், வெறுப்புகள் இவையெல்லாம் கீழே கொண்டு போயிட்டு இருக்கு. அதிலிருந்து பெறக்கூடிய அனுபவம், பட்டறிவு, ஞானம் என்பது மேல் நோக்கி மேல் நோக்கி மேல் நோக்கி கொண்டு போய் கொண்டே இருக்கிறது. இப்போ இதுக்கு நேர்மாறு அங்கே போயிட்டு இருக்கு. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு கீழே போன கவலையே படல, அவ்வளோ தூரத்துக்கு மேலே போயிட்டு இருக்கேன். யாரும் எட்ட முடியாத தூரத்துக்கு, யாரும் எட்ட முடியாது இல்லை, இல்லை சித்திரல் ஞானியெல்லாம் கடந்து போன விஷயம். சராசரி மனிதர்கள் எட்ட முடியாத ஒரு தூரத்துக்கு சராசரி மனிதன் ஒவ்வொருத்தரும் தேடினால் அந்த உயரத்திற்கு போகலாம். நான் சரித்த சரிந்து விழுந்த காரணத்தால் மேலே கொண்டு போகப்பட்டேன். என்னுடைய தேடுதல் அனுதாபம், மற்றவர்களுக்காக கொண்ட அனுதாபம், பக்கத்தில் உள்ள பையனை அடித்த போது ஏற்பட்ட அனுதாபம், ஒரு டெத் நடந்தப்பட்ட அனுதாபம், அடுத்த வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை காணும்போது ஏற்பட்ட அனுதாபம், இதற்கெல்லாம் தீர்வு என்ன என்ன என்று தேடி பொழுது டோட்டல் என்னுடைய பிரச்சனையை மறந்துட்டேன், என்னுடைய கவலையை மறந்துட்டேன், என்னுடைய தேடுதல் மறந்துட்டேன், என்னுடைய ப்ராப்ளம் சுத்தம் விட்டேன். என்னத்துக்கு நான் என்ன கேட்டேன் தெரியல. அன்னைக்கு கேட்ட இன்ன வரைக்கும் நான் கேட்கல எதையும், எதையும் கேட்டு நான் கேட்டதே கிடைக்கல, கேட்கவும் இல்லை. எனக்கு கேட்டதே கிடைக்கும், கேட்கறத விட்டேன், மற்றவர்களாக கேட்டேன். ஆனால் கேட்டு பிறருக்காக ஒரு பிரச்சனைகளை அங்கே முன்வைத்தேன், அந்த மௌனத்தில் முன்வைத்தேன். அங்கே வைத்து வைத்து மௌனத்தில் இறைவன் பேசியவற்றை குறிப்படுத்தேன். அந்த மௌனத்தை எடுத்து நான் உங்களுக்கு பேசுகிறேன். அதுதான் சொல்கிறேன். தன் என்னுடைய தேவைகளை எண்ணி தினமும் இறைவனை பேசிக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் மற்றவர்கள் தேவைகளை பற்றி நினைத்த பொழுது இறைவன் பேச கேட்டேன். அந்த பேசிய வார்த்தைகளை நான் குறிப்பெடுத்தேன். அவற்றைத்தான் மௌனவிரதத்தில் எழுதி மௌனமாக இருந்து அந்த மௌனத்தின் குரலாக மாற்றி, இறைவன் பேசியது மௌனத்தின் குரல், எனக்குள்ளே பேச அந்த மௌனத்தின் குரல் அப்படியே போயிடக்கூடாது, என்னோட போயிடக்கூடாது, அது உலகுக்கு தெரியும், நாலு பேருக்கு தெரிய வேண்டும், அகிலம் முழுக்க தெரிய வேண்டும். முக்கியமாக நான் போற்றி வணங்கும் தமிழ், நான் போற்றி வணங்கும் சிவம், நான் போற்றி வணங்கும் yoga கலை, இந்த மூன்று ஒன்று கூடி ஒரு திரிசூலம் போல என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது.
ஆரம்பத்தில் நான் இப்படி சோதனைப்பட்டு எழுதிய காலத்தில் எனக்கு தமிழ் அருமையும் தெரியாது, சிவத்தின் அருமை தெரியாது, யோகத்தின் அருமை தெரியாது. இந்த மூன்று சேர்ந்து என்னை ஒரு முழுமையான நிலைக்கு அழைத்து சென்ற விதத்தை பற்றியெல்லாம் நிறைய சொல்லப் போகிறேன். இந்த காணொலி மணிக்கணக்கில் தொடரும். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பாருங்கள், அவற்றை மற்றவர்களுக்கு பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்புடன் கே எஸ் நம்பி.